ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி 3.5இல் 5th sum question பாருங்கள். ஃபிஃப்த் கொஷின், சமன்பாடுகளை தீர்க்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சப்ரிவேஷனாக ரெண்டு கொஷின் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். 6x power 4 minus 35x cube plus 62 x square minus 35x plus 6 equal 0. Second subdivision பாருங்கள். X power 4 plus 3x cube minus 3x minus 1 equal 0. நமக்கு ரெண்டு கொஷின் ரெண்டு சப்டிவிஷனாக கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சேம் இந்த மாடல் நம்ம வந்து எக்ஸாம் சம் போட்டோம் பார்த்தீங்களா, அதே மாடல் இந்த பவர் 4 இருக்கிறத வந்து ஸ்கொயராக மாற்றி இந்த சம் நம்ம சால்வ் பண்ண போகிறோம், சரிங்களா? சேம் ரெண்டும் ஒரே மாடல் தான், வாங்க பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட் சப்டிவிஷன் கொடுத்துருக்க கொஷின் நம்ம எடுத்து எழுதியாச்சு. இங்கே எக்ஸ் பவர் 4 இருக்குது. நம்ம காரணப்படுத்துக்கு மெத்தடில் மாற்றும் போது நமக்கு எக்ஸ் ஸ்கொயர் முதல்ல வரணும். ஸோ அதனால் என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, எக்ஸ் ஸ்கொயரால் ஃபஸ்ட்டு இந்த வந்து பல்லுறுப்புக்கோவை வந்து வகுத்துக்கலாம், சரிங்களா? எக்ஸ் ஸ்கொயரால் வகுக்க, சரிங்களா? வகுக்கும் போது பாருங்கள், 6x power 4 divide by x square minus 35, இந்த எக்ஸ் பவர் 4 மட்டும்தான் எக்ஸ் ஸ்கொயர்லாம் வகுக்க போகிறோம், சரிங்களா? 35 x cube divide by x square plus 62 x square divide by x square minus 35 x divide by x square plus 6 தான் இருக்குது. So 6 1 divide by x square equal 0, சரிங்களா? போட்டாச்சு. இப்போது இங்கே ஸ்கொயர் இருக்குது, இங்கே பவர் 4 இருக்குது. இப்போ கேன்சல் ஆகுமா? ஸ்கொயர் அடிக்கும் போது 2 ஆகும். அப்போ என்ன வரும்? 6 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஸ்கொயர் இருக்குது, க்யூப் இருக்குது, கேன்சல் பண்ணலாமா? கேன்சல் பண்ணால் 1 வரும். இப்போ 35 எக்ஸ்னு வருமா? ப்ளஸ் ஸ்கொயர் ஸ்கொயர் ரெண்டும் கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆயிடுச்சுன்னா 62 மட்டும் வரும். இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே ஸ்கொயர் இருக்குது. இங்கே இப்போ கேன்சல் பண்ணால் ஒரு எக்ஸ் கேன்சல் ஆயிரும், ஒரு எக்ஸ் அப்படியே இருக்கும். அப்போது மைனஸ் 35 டிவைட் பை எக்ஸ்னு வருமா? அடுத்து பாருங்கள், ப்ளஸ் இது கேன்சல் பண்ண முடியாது. அப்போது 1 இன்ட்டு 6 6 6 divide by x square equal 0 அப்படி வரும், சரிங்களா? இப்போது அந்த டேர்ம் வந்து ஒரு ஆர்டரை எடுத்து நம்ம எழுதிக்கலாம். எழுதும்போது ஃபஸ்ட்டு ஸ்கொயர் தான் இருக்குது, பெருசு இருக்கா? ஸ்கொயர் 6 எக்ஸ் ஸ்கொயர், அதே இப்போ இங்கே ஒரு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, ப்ளஸ் 6 டிவைட் பை எக்ஸ் ஸ்கொயர். அடுத்து பாருங்க, x minus 35 x minus 35 divide by x. அடுத்து பாருங்கள், மாறிலி ப்ளஸ் 62 ஈக்குவல் 0.
சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு டேர்ம்லேருந்தும் காமனாக என்ன வெளியே எடுக்க முடியும் இப்போன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டேர்ம் காமனாக பாருங்கள் 6 இருக்குது. இப்போ 6 வெளியே எடுத்துக்கலாம். 6 வெளியே எடுத்தால் உள்ள இருக்கும் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் இங்கே எதுவுமே இல்லை, 1 இருக்கிற அர்த்தம், 1 divide by x square. Same இங்கே பாருங்கள், காமனாக வந்து மைனஸ் 35 வெளியே எடுக்கும் போது நமக்கு உள்ள ப்ளஸில் கிடைக்கும் x plus 1 divide by x minus 35 into x minus 35x. இப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 1 இன்ட்டு 35 35 தான். சரிங்களா? ப்ளஸ் 62 ஈக்குவல் 0. சரிங்களா? இப்போது இங்கே x square plus 1 divide by x square இருக்குது, x plus 1 divide by x இருக்குது. எப்பயுமே நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சமன்பாடு நமக்கு இந்த மாதிரி டேர்ம் கிடைக்கும் போது x plus 1 divide by எக்ஸுக்கு பதிலாக ஒய்னு இருக்குமா? அதே போல் இந்த டேர்ம் பாருங்கள், இங்கே x square plus 1 divide by x square இருக்கா? இதை நம்ம ஃபார்முலா படி இங்கே ஸ்கொயர் காமனாக இருக்கிறதுனால இதை ஹோல் ஸ்கொயராக மாற்றிக்கலாம். சரிங்களா? அப்போ மாற்றும் போது நமக்கு என்ன வரும்? X plus 1 divide by x, ஏன்னா நமக்கு ஒன் ஸ்கொயர் பண்ணாலும் அதே ஒன்று தான். அப்போ இந்த ஸ்கொயரை வந்து ஹோலாக போட்டுக்கலாம். ஹோல் போடும்போது x plus 1 divide by x இருக்கா, இதுக்கு பதிலாக ஒய்னு எடுத்துருக்கோமா, ஒய் இங்கே வர ஸ்கொயர் அப்படியே போட்டுக்கலாம். சரிங்களா? இந்த டேர்ம் பார்த்தா நமக்கு பாருங்கள், a plus b whole square equal a square plus b square plus 2ab ஃபார்மெட்டில் இது இருக்கா? அப்போ இந்த இதை வந்து இந்த டேர்மில் மாற்றி எழுதும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? எக்ஸ் ஏன்ற தேவையில் எக்ஸ் இருக்குது, எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பின்ற தேவை இருக்குது, 1 டிவைட் பை எக்ஸ் இருக்குது, ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் 2 ஏன்ற தேவையில் எக்ஸ் இருக்குது, இன்ட்டு பின்ற தேவையில் 1 டிவைட் பை எக்ஸ் இருக்குது. சரிங்களா? Equal x square plus square பண்ணும்போது 1 டிவைட் பை எக்ஸ் ஸ்கொயர்னு வரும், ப்ளஸ் இந்த எக்ஸும் இந்த எக்ஸும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா நமக்கு 2 மட்டும் கிடைக்கும். சரிங்களா? இந்த டேர்ம் வந்து இந்த x square plus 1 divide by x square plus 2 இதுக்கு பதில் தானே இதை நம்ம கொண்டு வந்திருக்கோம். அப்போ இதை இங்கே அப்ளை பண்ணும்போதுங்க x square plus 1 divide by x square plus 2 equal 0. இந்த டேர்ம் நீங்கள் டேரெக்டாக எங்கேயும் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். சரிங்களா? அப்போது நமக்கு இந்த டேர்முக்கு பதில் தான் அப்ளை பண்ணணும். அப்போது இதை வச்சுட்டு இந்த ரெண்டை வந்து ஈக்குவலுக்கு இந்த பக்கம் அனுப்பும்போது x square plus 1 divide by x square equal y square minus 2ன்னு வருமா? அப்போது இந்த டேர்முக்கு பதிலாக ஒய்னும் இந்த டேர்முக்கு பதிலாக ஒய் ஸ்கொயர் மைனஸ் 2ன்னு அப்ளை பண்ணலாமா? வாங்க அப்ளை பண்ணும்போது பாருங்கள், ஆறு into x square plus one divide by x ஸ்கொயருக்கு பதிலாக என்ன அப்ளை பண்ண போகிறோம்? ஒய் ஸ்கொயர் மைனஸ் டூன்னு அப்ளை பண்ண போகிறோம். Minus 35 x plus one divide by எக்ஸுக்கு பதிலாக என்ன அப்ளை பண்ண போகிறோம்? ஒய்னு அப்ளை பண்ண போகிறோம். ப்ளஸ் மாறிலி 62 ஈக்குவல் 0. சரிங்களா? இப்படி போட்டாச்சு. இப்போ இந்த ஆறு எடுத்து இந்த ரெண்டு கூடியும் பெருக்க போகிறோம். ஆறு இன்ட்டு ஒய் ஸ்கொயர், ஆறு y square plus into minus minus ஆறு இன்ட்டு ரெண்டு 12, மைனஸ் 35 ஒய் அப்படியே வரும், ப்ளஸ் 62 ஈக்குவல் 0. இப்போ பாருங்கள், இங்கே மைனஸ் 12 இருக்குது, இங்கே ப்ளஸ் 62 இருக்குது. அப்போ லெஸ் பண்ண முடியும். பாருங்கள், அப்போ லெஸ் பண்ணி எழுதும் போது ஆர்டர் ஃபார்மில் ஆறு y square minus 35 y less பண்ணால் என்ன கிடைக்கும்? 50, 50 கிடைக்குமா? இங்கே ப்ளஸ்ஸுங்க மைனஸ்ஸு, பெருசுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் தான் இருக்குது, ப்ளஸ்ஸு ஈக்குவல் 0. இப்போ நமக்கு காரணிப்படுத்துக்கு மத்தியில் வந்துருச்சு. அப்போ காரணிப்படுத்தணும். இங்கே முன்னே என்ன இருக்கோ அந்த நம்பரோட இதை எடுத்து பெருக்கி தான் நம்ம வந்து காரணிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்போது ஆறு இருக்குது, இங்கே 50 இருக்குது. ஆறு அஞ்சு 30, இப்போ 300. கீழே மைனஸ் 35. அப்போ பெருக்கும் போது நமக்கு 300ன்னு கிடைக்கணும். கூட்டினாலோ கழிச்சாலோ நமக்கு 35 கிடைக்கணும். சரிங்களா? இப்போ பாருங்கள், 20 இன்ட்டு 15 போடலாமா? 20 இன்ட்டு 15 பாருங்கள், சைடில் கொடுக்குறேன். பெருக்கும் போது ரெண்டு 10, ஒன்று ஒன்று ரெண்டு மூணு ஜீரோ மூணு வந்துருச்சா? இப்போ 20ஐயும் 15ஐயும் பெருக்கும் போது 300. இதை கூட்டினா 35. இங்கே மைனஸ் கற்றுனா வந்து மைனஸ் போட்டுக்கலாம். மைனஸ் 20 இன்ட்டு மைனஸ் 15 ப்ளஸ் 300. குறி ஒரே மாதிரி கட்டலாம். கூட்டும் போது மைனஸ் 35. இங்கே ஆறு இருக்கிறதுனால ரெண்டு கூடியும் ஆறால் வகுக்க போகிறோம். சரிங்களா? இப்போ கேன்சல் பண்ணும்போது ரெண்டில் அடிக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு, ஜீரோ அப்படியே வரும். மூணு ரெண்டு ஆறு. சரிங்களா? இதை வந்து மூணில் அடிக்கலாம். ஒரு மூணு ரெண்டு மூணு ஆறு, ஐ மூணு 15. இது எடுத்து எழுதும் போது இந்த நம்பர் கீழே வரும். இப்போ மூணு ஒய் மைனஸ் 10 இன்ட்டு ரெண்டு இருக்கா? இப்போது ரெண்டு ஒய் மைனஸ் அஞ்சு ஈக்குவல் 0. சரிங்களா? இப்போ தனித்தனியாக எடுத்து எழுதும் போது மூணு ஒய் மைனஸ் 10 ஈக்குவல் 0, ரெண்டு ஒய் மைனஸ் அஞ்சு ஈக்குவல் ஜீரோன்னு வருமா? இந்த பக்கம் மைனஸ் 10 இருக்கிறது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும், ப்ளஸ் 10 வருமா? இப்போ மூணு ஒய் ஈக்குவல் ப்ளஸ் 10. நமக்கு ஒய்னோட மதிப்பு மட்டும் தான் வேணும். ஒய்யை மட்டும் வச்சுக்கலாம். இந்த பக்கம் பெருக்கல் இருக்கிற மூணு இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் வரும். இப்போ ஒய் டிவைட் பை 10 மைனஸ் 3. இது ஒய்னோட வேல்யூ பிளாக்ல கொடுத்துக்கோங்க.
அதே போல் இதையும் மாற்றிக்கலாம். மைனஸ் அஞ்சுக்கிறது இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் அஞ்சாக மாறும். இப்போ 2y equal plus 5. நமக்கு ஒய்னோட வேல்யூ மட்டும் தான் வேணும். இப்போ ஒய்யை மட்டும் வச்சுக்குவோம். பெருக்கலுக்கு 2 இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் வரும். இப்போ 5 டிவைட் பை 2. சரிங்களா? இப்போது நம்ம x plus 1 divide by x வந்து ஒய்னு அர்த்தமா? இப்போ ஒய்க்கு பதிலாக அந்த டைமே நம்ம அப்ளை பண்ணலாம். ஏன்னா நமக்கு ஒய் ஸ்கொயர் கிடைக்கல, ஒய் தான் கிடச்சிருக்கு. இப்போ இதுக்கான தான் அப்ளை பண்ண போகிறோம். இப்போ அப்ளை பண்ணும்போது x plus 1 divide by x equal 10 divide by 3. அதே போல் இதுக்கும் பாருங்கள், x plus 1 divide by x equal 5 divide by 2. ரெண்டுத்துக்கும் எடுத்து எழுதியாச்சா? ஃபஸ்ட்டு இதை வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாம். இதுவுமே எல்லாம் ஒன்றுக்கிறது அர்த்தம். X into x x square plus 1 into 1 1 divide by x equal 10 divide by 3. சரிங்களா? இதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். எப்படின்னா இந்த பக்கம் வகுத்தில் இருக்கிறது இந்த பக்கம் வரும்போது பெருக்கல்ல வரும், இந்த பக்கம் வகுத்தில் இருக்கிறது இந்த பக்கம் வரும்போது பெருக்கல்ல வரும். சரிங்களா? மாற்றிக்கலாமா? இப்போ 3 இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1 இந்த பக்கம் பெருக்கல் வரும்போது 10 எக்ஸ்னு வரும். சரிங்களா? இந்த 3 எடுத்து ரெண்டு டைம் கூடி பெருக்க போகிறோம். 3 இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் 3 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ்ஸு 3 into 1 3 equal 10 x. இப்போ நமக்கு ஒரு காரணிப்படுத்துக்கு ஃபார்முக்கு நம்ம கொண்டு வரணும். ஸோ அதனால் பாருங்கள், இந்த பக்கம் ப்ளஸ் 10 எக்ஸ் ஆகிறது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது மைனஸாக மாறுமா? இப்போ 3 எக்ஸ் ஸ்கொயர் ஆர்டராக எழுதும் போது மைனஸ் 10 எக்ஸ் ப்ளஸ் 3 ஈக்குவல் 0 வருமா? இப்போ இது காரணிப்படுத்துக்கு மெத்தட் இருக்குது. இந்த 3 எடுத்து பெருக்கணும். பெருக்கும் போது 9ன்னு வருமா? 3 3 9, இங்கே மைனஸ் 10. இப்போ எப்படி பெருக்கலாம்? 1 இன்ட்டு 9ன்னு போடலாமா? ஓர் 9 9 கூட்டினா 10. ஆனால் இங்கே மைனஸ் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா மைனஸ் 1 இன்ட்டு மைனஸ் 9 பெருக்கும் போது ப்ளஸ் 9 ஆகும். குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டும் போது நமக்கு மைனஸ் 10ன்னு கிடைக்கும். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி 3 இருக்குது பார்த்தீங்களா? இது ரெண்டு கூடி வகுக்கணும், டிவைட் பை 3. இது பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ண முடியாது, இது கேன்சல் பண்ண முடியும். 1 3 3 3 9 கேன்சல் பண்ணியாச்சா? இப்போ இந்த டைம் ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கலாம். கீழே 3 இருக்கா? இப்போ 3 எக்ஸு மைனஸ் 1 இன்ட்டு இங்கே பாருங்கள் இதுவும் இல்லை. இப்போ எக்ஸு மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் 3 ஈக்குவல் 0. சரிங்களா? இப்போது இது தனித்தனியாக நம்ம எடுத்து எழுதிக்கலாம். எடுத்து எழுதும்போது பாருங்கள், 3x minus 1 equal 0 comma x minus 3 equal 0 அப்படின்னு வருமா? இந்த மைனஸ் 1 ஆகிறது இங்கே வரும் ப்ளஸ் 1 மாறும். அப்போ 3x equal plus 1. எக்ஸனோட மதிப்பு மட்டும் தான் வேணும். அப்போ எக்ஸ் மட்டும் வச்சுக்கலாம். 3 இந்த பக்கம் பெருக்கில் இருக்கிறது இந்த பக்கம் வரும் வகுத்தில் வருமா? 1 டிவைட் பை 3 அப்படின்னு கிடைக்கும். பிளாக்ல கொடுத்துக்கோங்க.
கமா அதே போல் இதை மாற்றும் போது மைனஸ் 3 இந்த பக்கம் வரும் ப்ளஸ் 3 வருமா? இப்போ எக்ஸ் ஈக்குவல் ப்ளஸ் 3 கிடைச்சாச்சா? இதே போல் இதையும் மாற்றிக்கலாம். சேம் கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கீழே ஒன்றுக்கிறதா அர்த்தம். பெருக்கும்போது x into x x square plus 1 into 1 1 divide by 1 into x x equal 5 divide by 2. சரிங்களா? இப்போது இந்த பக்கம் வகுத்தில் இருக்கிறது இந்த பக்கம் பெருக்கல்ல மாறும், இந்த பக்கம் வகுத்தில் இருக்கிறது இந்த பக்கம் வரும் பெருக்கல்ல மாறுமா? இப்போ சேஞ்ச் பண்ணும்போது 2 இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1 equal 5 into x. சரிங்களா? இப்போ பெருக்கு போகிறோம் உள்ளே எடுத்து 2 இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் 2 எக்ஸ் ஸ்கொயர் plus 2 into 1 2 equal 5x. சரிங்களா? இதை காரணிப்படுத்துக்கு மத்தியில் கொண்டு வரணும். இப்போ இந்த பக்கம் ப்ளஸ் 5 எக்ஸாக இருக்கிறது இந்த பக்கம் வரும்போது மைனஸ் 5 எக்ஸாக மாறுமா? அப்போ ஆர்டர் எடுத்து எழுதிக்கலாம். 2x square minus 5x plus 2 equal 0. இப்போ காரணிப்படுத்துக்கு ஃபார்மில் இருக்குது. இந்த ரெண்டு எடுத்து பெருக்கணும். முன்னே எந்த நம்பர் இருக்கோ அதை எடுத்து இந்த மாடோட பெருக்கணும். பெருக்கும்போது 2 இன்ட்டு 2 4 மைனஸ் 5. அப்போது பெருக்குனா நமக்கு 4 கிடைக்கணும், கூட்டினாவோ கழிச்சோட மைனஸ் 5 கிடைக்கணும். இப்போ ஓர் நாங்க நாங்கள் போடலாமா? ஓர் நாங்க நாங்கள் ஒன்று நாலையும் கூட்டினா 5. ஆனால் மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் 1 இன்ட்டு மைனஸ் 4 ப்ளஸ் 4 மைனஸ் 1 மைனஸ் 4 கூடி ஒரே மாதிரி கிடந்தா கூட்டும் போது மைனஸ் 5 கிடச்சிருச்சு. 2 இருக்கா? 2 கூடி 2 வகுக்கணும். இது அப்படியே ஒரு வகுக்க முடியாது. இது ஒரு ரெண்டு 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 நாலுன்னு வருமா? இப்போ எடுத்து எழுதும் போது இந்த டைம் பாருங்கள், 2x இன்னும் மைனஸ் 1 இன்ட்டு இங்கே நமக்கு கேன்சல் ஆகிடுச்சு, 1 தான் இருக்குது. இப்போ எக்ஸ் மட்டும் தான் வரும். மைனஸ் 2 ஈக்குவல் 0. சரிங்களா? தனித்தனியாக எடுத்து எழுதும் போது 2x minus 1 equal 0, x minus 2 equal 0ன்னு வருமா? அப்போது மைனஸ் 1 இந்த பக்கம் வரும் ப்ளஸ் 1 வருமா? இப்போ 2x equal plus 1. எக்ஸனோட மதிப்பு மட்டும் தான் வேணும். இப்போ எக்ஸ் மட்டும் அப்படி வச்சுக்கலாம். 2 பெருக்கலக்குது, இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் வருமா? இப்போ 1 டிவைட் பை 2 பிளாக்கில் கொடுத்துக்கோங்க. அதே போல் பாருங்கள், மைனஸ் 2ன்னு இருக்கா? இது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் 2ஆக மாறும். இப்போ எக்ஸ் ஈக்குவல் ப்ளஸ் 2. சரிங்களா? ஃபைனலாக பாருங்கள், பிளாக்கில் கொடுத்துக்கோங்க. எக்ஸின் தீர்வுகள்.
நமக்கு என்ன கிடச்சிருக்கு? 1 டிவைட் பை 3 கம்மா 3 கம்மா 1 டிவைட் பை 2 கம்மா 2. பிளாக்ல கொடுத்துக்கோங்க. இது இப்படியே பாருங்கள். செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். X power 4 plus 3x cube minus 3x minus 1 equal 0. சரிங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. இப்போ இங்கே பவர் 4 இருக்குது, க்யூப் இருக்குது, எக்ஸ் இருக்குது. இங்கே ஸ்கொயர் இல்லை. இப்போ இங்கே ஸ்கொயர் இல்லாதனால என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, x power 4 plus 3x cube plus 0x square minus 3x minus 1 equal 0. இப்போ இங்கே 0x ஸ்கொயர்னு போட்டாலுமே 0 எது பார்க்கணுமே 0 தான். ஸோ இந்த டேர்முக்காக இங்கே நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த டேர்ம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்டராக இருக்குது. ஸோ இது காரணி மித்தல் இருக்கிறதுனால காரணிப்படுத்தணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு 1 3 0 மைனஸ் 3 மைனஸ் 1 எடுத்து எழுதிக்கலாம். பட் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதனுடைய மூலம் அப்படின்னு கேட்டிருக்காங்க, இது தீர்க்க சொல்லி. இப்போ என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு இதுக்கு நம்ம ரெண்டு மூலம் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். எப்படின்னா எக்ஸ் ஈக்குவல் 1ன்றதை வந்து ஒரு மூலமாக எடுத்துக்க போகிறோம். அதே போல் மற்றொரு மூலம் பார்த்திங்கன்னா எக்ஸ் மைனஸ் 1 வந்து மற்றொரு மூலமாக எடுக்க போகிறோம். கரெக்டாக பார்த்துக்கோங்க. அது ஏன் நம்ம இங்கே இந்த இடத்துல இப்படி எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், 1 ப்ளஸ் 3 இது நம்ம எடுத்திருக்கோம், மைனஸ் 3 மைனஸ் 1 இது நம்ம கொஷினில் கொடுத்துருக்கிறது. சரிங்களா? அப்போ கொஷினில் இப்படி கொடுத்துருக்கும் போது இது 1 3 4 ஆயிடுது, இது 1 3 4 மைனஸ் 4 இதுக்குன்னும் போது 0 ஆயிடுது இந்த டேர்ம். இப்போ 0 அப்படின்றதுனால ப்ளஸ் 1 அதுக்கு அடுத்து இருக்கிறது ப்ளஸில் 1 மைனஸில் 1 எடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போ ரெண்டு தனியாக கொடுத்து அப்ளை பண்ணலாம். ஃபஸ்ட்டு ப்ளஸ் 1 எடுத்துக்கலாம். ப்ளஸ் 1க்கு 1 3 0 மைனஸ் 3 மைனஸ் 1 நம்பரை மட்டும் எடுத்திருக்கோம். இதை வந்து ப்ளஸ் 1 வந்து வகுக்க போகிறோம். 1 0 அது 1 அப்படியே வரும். 1 இன்ட்டு 1 1, 3 1 கூட்டும் போது 4, 1 இன்ட்டு 4 4 கழிச்சா 0 கழிச்சாலுமே அதே நம்பர் தான் கிடைக்கும். பெருக்குனாலும் வகுத்தாலும் மட்டும் 0 கிடைக்கும். சரிங்களா? அதனால் அப்படியே வரும். 1 இன்ட்டு 4 4, இங்கே மைனஸ் 3 இருக்குது, கழிக்கும் போது ப்ளஸ் 1 கிடைக்கும். ப்ளஸ் 1 இன்ட்டு ப்ளஸ் 1 ப்ளஸ் 1 கழிச்சா 0. இது இந்த டேர்முக்கு மீதி.
பாருங்கள், இப்போ நமக்கு கிடைச்சிருக்க பல்லுறுப்புக்கோவை நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ இந்த கோவை பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன்றால் நம்ம வகுக்க போகிறோம். சரிங்களா? அப்போது இதுக்கு வந்து 1 4 4 1ன்னு வரும். இதை வந்து மைனஸ் ஒன்றால் வகுக்க போகிறோம். ஒன்று அப்படியே வரும். மைனஸ் ஒன்று இன்ட்டு ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று கழிக்கும் போது 3 கிடைக்கும். மைனஸ் ஒன்று இன்ட்டு ப்ளஸ் மூணு மைனஸ் மூணு இது கழிச்சிங்கன்னா நாலில் மைனஸ் மூணு போச்சுன்னா ஒன்று, ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று கழிக்கும் போது ஜீரோ ஆகிடுதுங்களா? அப்போது x square plus 3x plus 1 equal 0. நமக்கு ஒரு காரணி கிடைச்சாச்சு. இப்போது ஒன்று ஒன்று பெருக்குனா ஒன்று ஒன்று, கூட்டினா கழிச்சாலும் மூணு ஒன்று. ஸோ நமக்கு இந்த மாதிரி வராது. அதனால் இதுக்கு பதிலாக ஃபார்முலா அப்ளை பண்ண போகிறோம். ஃபார்முலா நமக்கு தெரியும். X equal minus b plus or minus root of b square minus 4ac divide by 2a. அதுக்கு முன்னாடி ஏபிசினோட வேல்யூ எடுத்து ஃபஸ்ட்டு நம்ம எழுதிக்கலாம். பாருங்கள், ஏனோட வேல்யூ 1, பினோட வேல்யூ 3, சினோட வேல்யூ 1. சரிங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. இந்த வேல்யூஸை இதில் அப்ளை பண்ணுவோம். மைனஸ் பினோட value plus 3 plus or minus root of b square, பினோட value 3 square minus 4, ஏனோட value 1, சினோட value 1 divide by ரெண்டு இன்ட்டு என்னோட வேல்யூ 1. சரிங்களா? எடுத்து எழுதியாச்சு. ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆயிரும். மைனஸ் உள்ள பெருக்கும் போது மைனஸ் மூணு ஆகும். ப்ளஸ் ஆர் மைனஸ் மூணு ஸ்கொயர் பண்ணாங்கன்னா மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, மைனஸ் நாலு இன்ட்டு ஒன்று நாலு தான் வரும். சரிங்களா? நாலு டிவைட் பை ரெண்டு ஈக்குவல் மைனஸ் மூணு ப்ளஸ் ஆர் மைனஸ் கழிக்கும் போது என்ன வரும்? ஒன்பது நாலு போச்சுன்னா அஞ்சு, ப்ளஸ் அஞ்சு டிவைட் பை ரெண்டு. சரிங்களா? இப்போ இதுக்கு மேலே சுருக்க முடியாது. ஸோ இதுக்கான எக்ஸ் வேல்யூ இது பிளாக்ல கொடுத்துக்கோங்க. இப்போ எக்ஸோட தீர்வுன்னு சொல்லி ஃபைனலாக வந்து எடுத்து எழுதிக்கலாம். நீங்கள் இப்படியும் எடுத்து எழுதிக்கலாம். அப்படி இல்லைன்னா மைனஸ் மூணு ப்ளஸ் ரூட் அஞ்சு டிவைட் பை ரெண்டு கம்மா மைனஸ் மூணு மைனஸ் ரூட் அஞ்சு டிவைட் பை ரெண்டு இப்படியும் எழுதிக்கலாம். இல்லை டேரெக்டாக நீங்கள் இந்த டேர்மும் எடுத்து ஃபைனல் ஆன்சர் எழுதிக்கலாம். சரிங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். One more video, please subscribe my channel.